Hi friends, this is Bhavani. யாரையும் தயவு செஞ்சு அன்புக்காக மட்டும் கெஞ்சாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, அன்பு ரொம்ப புனிதமானது. அது யாருக்கு நீங்கள் கொடுக்கணுமோ, யார்கிட்ட உங்களோட அன்பை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ஒரு வேல்யூபிளாக மாறுமோ, அவங்க கிட்ட மட்டும் உங்கள் அன்பை தாங்க. உங்கள் அன்பை மதிக்காம, உங்களையும் மதிக்காம, உங்களை சும்மா கலிக்கி கள்ளிக்கீரைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி நினைக்கிறவங்க கிட்ட உங்களோட அன்பை கொடுத்து ஏமாந்து போகாதீங்க. நீங்கள் ப்ராப்ளம் வந்துருச்சு, உங்களை ஏமாத்திட்டாங்க, அந்த சுச்சுவேஷனே ஆனாலும் நீங்கள் அவங்க கிட்ட போயிட்டு கெஞ்சாதீங்க. கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்தான் ஃபீல் ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அவங்க கிட்ட போயிட்டு அவங்க நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சில விஷயங்கள் எல்லாமே செய்வீங்கல்ல, நீங்கள் எவ்வளோ விஷயம் செஞ்சாலும் அது வேஸ்ட்டு தான், உங்களோட டைம் வேஸ்ட்டு தான். நீங்கள் உண்மையாக நேசிச்சிருப்பீங்க, நான் ஒத்துக்கிறேன். உண்மையாக நேசிச்சுட்டு அவங்கள அவங்களுக்காக நீ எவ்வளோ செஞ்சிருப்பீங்க, இன்னும் எவ்வளோ செய்யணும்னாலும் நீங்கள் ரெடியாக இருப்பீங்க, அது தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் என்ன செஞ்சாலும் அங்கே உங்களுக்கு ஒரு வேல்யூபிளை, உங்களை ஒரு உயிராக கூட மதிக்காத அந்த இடத்துல நீங்கள் அன்பை போயிட்டு நான் நீ இனிமே நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன் அந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்க, அது கண்டிப்பாக பண்ணவே பண்ணாதீங்க. உங்களோட லைஃப் ஒரு சூப்பராக மாறுறதுக்கு முழுமையான காரணம் நீங்களாக மட்டும்தான் இருக்கணும். உங்கள் லைஃப்பில் நீங்கள் பண்ணுற விஷயத்தையே ஒரு கொஞ்சம் கூட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாகவும் உங்களை ஒரு உயிராக கூட ஒரு பொருளாக எதுமாவே மதிக்காதவங்க கிட்ட மறுபடியும் மறுபடியும் பின்னாடி போய் நிற்காதீங்க. கஷ்டம்தான் உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். உங்க மனசை கஷ்டப்படுத்துகிற எந்த விஷயமும் உங்களை விட பெருசு கிடையாது. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. உங்களோட வேலையை கெடுக்கிற, உங்களோட சந்தோஷத்தை கெடுக்கிற அந்த அன்பு உங்களுக்கு தேவையே இல்லை. ப்ராப்ளம்ஸ் வந்து அதை ஃபேஸ் பண்ணி வருத்தப்படுறீங்க, ஓகே, ஒரு நாள் ரெண்டு நாள் ஏன் ஒரு வீக் கூட எடுத்து ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி நீங்கள் அழுதாலும் கூட நெக்ஸ்ட்டு உங்களோட லைஃப்பில் அடுத்த லெவல் என்ன பண்ணணும், எப்படி உங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணணும், அதை மட்டும் யோசித்து தயவு செஞ்சு நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடுங்க.
என் வாழ்க்கையே அதுதான், அதால என்னோட லைஃபே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி உங்க மனசை கஷ்டப்படுத்துற எந்த விதமான அன்பும் உங்களுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி ஏதாச்சும் ப்ராப்ளம்ல மாட்டிக்கிட்டு உங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு அதுல இருந்து வெளியே வர முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்களா? மதியாதார் தலைவாசல் மிதியாதே நம்ம ஔவையார் சொல்லியிருக்காங்க. உண்மைதாங்க. மதிக்காதவங்க கிட்ட நீங்க எவ்வளோ நல்லது பண்ணாலும் கடைசியில நீங்க கெட்டவங்களா மட்டும்தான் தெரிய போறீங்க. உங்களுக்கு ஒருத்தங்களை பிடிச்சிருக்கா, அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருக்கா, அவங்க கிட்ட மட்டும் உங்களோட அன்பை கொடுங்க, அது ஒரு வேல்யூவா மாறும். நான் மற்றபடி எதையுமே கேர் பண்ணாத ஒருத்தங்க கிட்ட வந்து நான் அவங்க கிட்ட இவ்வளோ பாசம் வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு உங்களோட டைமையும் லைஃபையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ப்ராப்ளம் ஆச்சா நெக்ஸ்ட் அந்த பிளேஸை விட்டு வாங்க, அடுத்த நினைவுகள் மாறும், உங்களோட லைஃப் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நீங்க நம்புங்க, அது நடக்கும். டைம் வேஸ்ட் பண்ணிட்டு அது ஒர்த்தபுளே இல்லாத ஒரு பர்சனுக்காக உங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. லைஃபையும் வேஸ்ட் பண்ணிட்டு அதே பிளேஸ்ல போயிட்டு நின்றுட்டே இருக்காதீங்க. அந்த பிளேஸை விட்டு வெளியில வாங்க. நெக்ஸ்ட் உங்க மனசு அந்த இடத்த விட்டு கண்டிப்பா வெளியே வரும். உங்களுக்கு நிச்சயமா உங்க லைஃப் சக்சஸ் அமையும், வெற்றி நிச்சயம்.